2018 கேட்ட ஒரு old question, Namakkal கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்து இசை நாவல்கள், அதாவது எண்ணிக்கையை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுத்துக்க வந்து கேட்டிருக்காங்க. இசை நாவல்கள் எத்தனை, புதினங்கள் எத்தனை, கவிதை தொகுப்பு எத்தனை, மொழிபெயர்ப்பு எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர் கீ வந்து அப்புறம் பார்ப்போம். இப்போ நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் இசை நாவல்கள் எத்தனை அப்படின்னா 3, சுயசரிதை 3, மொழிபெயர்ப்பு 4, சிறு காப்பியம் 5, புதினம் 5, இலக்கிய திறனாய்வு 7, கவிதை தொகுப்பு 10, கட்டுரை 12. அப்போ இசை நாவல்கள் எத்தனை? 3, புதினங்கள் எத்தனை? 5, கவிதை தொகுப்புகள் எத்தனை? 10, மொழிபெயர்ப்புகள் 4. இதே மாதிரி இது ரிலேட்டடாக வேற கேட்க என்ன சான்ஸ் இருக்குது அப்படின்னா, உவேசா அவர்களோட பதிப்பித்தது, அவங்க வந்து என்னென்ன பதிப்பிச்சிருக்காங்க அப்படின்னு, இந்த பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணி மாலை 2, அந்தாதி 3, ஐம்பெரும் காப்பியம். என்னென்ன காப்பியம் வந்து இவர்கள் பதிப்பித்திருப்பாங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், இது 3 பதிப்பிச்சிருப்பாங்க. இதர பிரபந்தம் 4, கோவை 6, தூது 6, 8 தொகையில் 8 நூல்களும், உலால வந்து 9, 10 பாட்டில் வந்து 10, புராணம் 12, வெண்பா நூல் 13. அது ரிலேட்டடாக இதுவும் கூட பொறுத்துக்கெல்லாம் கேட்க சான்ஸ் இருக்குது, படிச்சுக்கோங்க. Thank you.